நம்மள இங்க 75 அப்படிங்கிற எண்ண பகா காரணிகளை எழுத சொல்லியிருக்காங்க. பகா காரணி அப்படிங்கிறத ஆங்கிலத்துல Prime factorization அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கணக்குல நமக்கு ரெண்டு சுவாரஸ்யமான விஷயங்கள் இருக்குது. அது என்னன்னா, ஒன்னு பகா காரணி ஆக்குதல், இன்னொன்னு அடுக்கு குறியீட்டுல எழுதுதல். அடுக்கு குறியீட்டுல எழுதுதல் அப்படிங்கிறத ஆங்கிலத்துல எக்ஸ்போனன்ஷியல் நொட்டேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. முதல்ல நாம இப்போ பகா எண்கள் பத்தி பார்க்க போறோம். ஆமா, பகா எண்கள்னா என்ன? எந்த எண் 1 அப்படிங்கிற எண்ணாலையும் மற்றும் அதே எண்ணாலையும் மட்டுமே வகுபடுதோ அந்த எண்ணத்தான் பகா எண் அப்படின்னு சொல்லுவாங்க. எடுத்துக்காட்டா நாம இங்க சில பகா எண்களை பார்க்கலாம். பகா எண்கள் ஆங்கிலத்துல பிரைம் நம்பர்ஸ். இங்க பகா எண்கள் இல்லாத எண்கள், அதாவது நான் பிரைம் நம்பர்ஸ். இப்போ எண் 2 எடுத்துக்குவோம். இது ஒரு பகா எண் தான். ஏன்னா 2 அப்படிங்கிற எண் எந்த எண்களால வகுப்படும்? உங்களால சொல்ல முடியுமா? 1 மற்றும் 2ஆல மட்டும்தான் 2 வகுப்படும். அதனால தான் 2 ஒரு பகா எண்ணுன்னு நான் சொன்னேன். அதே மாதிரி இன்னொரு பகா எண் 3. இப்போ 4 பகா எண்ணான்னு சொல்லுங்க பார்க்கலாம். 4 அப்படிங்கிற எண் பகா எண் கிடையாது. ஏன்னா 4ஓட வகுத்திகளை என்னன்னு பார்ப்போம். 4 அப்படிங்கிற எண் எந்தெந்த எண்களால வகுப்படும்? 4 1 2 4ஆல வகுக்கலாம். அதனால 4 பகா எண் கிடையாது. இப்போ 5 எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 5 1ஆலையும் 5ஆலையும் மட்டும்தான் வகுப்படும். அதனால 5 அப்படிங்கிறது பகா எண் தான். 6 6 பகா எண் கிடையாது. ஏன்னா 6ஓட வகுத்திகள் 1 2 3 மற்றும் 6. அதனால தான் சொன்னேன் 6 பகா எண் கிடையாது. இது எல்லாத்தையும் பார்க்கும்போது நமக்கு ஒரு பொதுவான கருத்து கிடைச்சிருக்கு இல்லையா? சரி, இப்போ 7 பாருங்க. 7ஓட வகுத்திகள் 1 மற்றும் 7 தான். அதனால 7 பகா எண் தான். இப்ப சொல்லுங்க, 8 பகா எண்ணா? இல்ல, பகா எண் கிடையாது. 8ஓட வகுத்திகள்ல 4 வரும் இல்லையா? அதனால தான். 9 பகா எண்ணா? 9ன்னு சொன்ன உடனேயே நீங்க இத பகா எண்ணுன்னு சொல்ல தோணுது இல்லையா? ஆனா அதுதான் தப்பு.
9 3ஆலையும் வகுப்படும் இல்லையா? அதனால 9 பகா எண் கிடையாது. இப்போ 10 எடுத்துக்குவோம். இது பகா எண் கிடையாது. ஏன்னா 10 1, 2, 5 மற்றும் 10ஆல வகுப்படும். அதனால தான் சொன்னேன் 10 பகா எண் இல்லை. 11 கேட்ட உடனே சொல்லிடலாம் பகா எண் தான். ஏன்னா 11க்கு 1 மற்றும் 11 மட்டும்தான் வகுத்திகள். இப்படி நாம சொல்லிக்கிட்டு போய்கிட்டே இருக்கலாம். இன்றைய காலகட்டத்துல மிகப்பெரிய பகா எண்களை கண்டுபிடிக்கிறதுக்கு சில கணிப்பொறி செயல்முறை திட்டத்தை எழுதியிருக்காங்களாம். இத நாமளும் கேள்விப்பட்டோம் இல்லையா? அப்படின்னா நமக்கு இப்போ பகா எண்கள் அப்படின்னா என்ன அப்படின்னும் எவையெல்லாம் பகா எண்கள் அப்படின்னும் தெரிஞ்சிருச்சு. இப்போ பகா எண்களை வச்சுக்கிட்டு 75ஓட பகா காரணிகளை கண்டுபிடிக்க போறோம். இப்போ 75 பகா எண்களோட பெருக்கல் பலனா எழுத போறோம். சரி வாங்க நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தே முயற்சி செய்வோம். இப்போ 75ல இருந்து ஆரம்பிக்கலாம். காரணி செடியை பயன்படுத்த போறோம். இப்போ 75 வகுக்கக்கூடிய மிகச்சிறிய பகா எண் எது? 2 தான் மிகச்சிறிய பகா எண் இல்லையா? இப்போ 75 அப்படிங்கிற எண் 2ஆல வகுப்படுமா? 75 அப்படிங்கிறத நீங்க பொதுவா பாத்தீங்கன்னா இது ஒற்றை எண். இப்போ 75ஓட ஒன்றாம் இலக்க எண் எது? 75ஓட ஒன்றாம் இலக்கம் 5 இல்லையா? இது ஒரு ஒற்றை எண் தானே? 5 அப்படிங்கிறது ஒற்றை எண். அதனால 5 2ஆல வகுபடாது. அதனால தான் சொன்னேன் 75 அப்படிங்கிற எண்ணும் 2ஆல வகுபடாது. இப்போ 75 அப்படிங்கிற எண் 3ஆல வகுப்படுமா அப்படின்னு முயற்சி செஞ்சு பார்க்கலாமா? இதுக்கு என்கிட்ட ஒரு சுலபமான வழிமுறையும் இருக்குது. 75 அப்படிங்கிற எண்ணின் இலக்கங்களோட கூடுதலை முதல்ல கண்டுபிடிக்கணும். அந்த இலக்கங்களோட கூடுதல் 3ஆல வகுப்பட்டா கொடுக்கப்பட்ட எண்ணும் 3ஆல வகுப்படும். இங்க 7 கூட்டல் 5 இல்லையா? 7 கூட்டல் 5 12. 12 அப்படிங்கிறது 3ஆல நிச்சயமா வகுப்படும். அப்போ 75 3ஆல வகுப்படும். 75 3ஓட பெருக்கு தொகையா எழுதலாம். 3 25ஆல பெருக்க 75 கிடைக்கும். 3 பெருக்கல் 25 சமம் 75. அப்போ 75 3 பெருக்கல் 25 அப்படின்னு எழுதலாம்.
இப்போ 25 அப்படிங்கிறது 2ஆல வகுபடாது. 75 2ஆல வகுக்க முடியாது அப்படின்னும் பார்த்துட்டோம். இந்த ரெண்டு எண்கள்ல ஒன்றாம் இலக்கம் 5. இந்த 5 ஒற்றை எண் அப்படிங்கிறதுனால 2ஆல வகுக்க முடியாது. அதனால தான் 25ஐயும் 2ஆல வகுக்க முடியாது. அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா 25ஐ 3ஆல வகுக்க முடியுமா? 25ங்கிறது 2 கூட்டல் 5, அப்போ 7. 7 3ஆல நிச்சயமா வகுப்படாது. அதனால தான் 25உம் 3ஆல வகுப்படாது. அடுத்த பகா எண் 5. 25 அப்படிங்கிற எண் 5ல வகுப்படுமா? கண்டிப்பா வகுப்படும். ஏன்னா 25ல ஒன்றாம் இலக்கம் 5 இல்ல இருக்கு. அதனால 5ல வகுப்படும். 25 அப்படிங்கிறத 5 பெருக்கல் 5ன்னு சொல்லலாம். இப்ப நாம 75ஓட எல்லா பகா காரணிகளையும் கண்டுபிடிச்சிட்டோம். அப்போ 75 சமம் 3 பெருக்கல் 5 பெருக்கல் 5 அப்படின்னு எழுதலாம். இதுதான் பகா காரணிகள். அப்போ 75ஓட பகா காரணிகள் 3 பெருக்கல் 5 பெருக்கல் 5. நாம செஞ்ச இந்த முறைக்கு பேர் தான் பகா காரணிப்படுத்துதல். கேள்வியில இன்னொரு விஷயத்தையும் கேட்டிருக்காங்க. அதுதான் அடுக்குக்குறிய பயன்படுத்தி விடையை எழுதுறது. இப்ப நாம அடுக்குக்குறிய பயன்படுத்தி விடையை எப்படி எழுதணும் அப்படின்னு பார்க்க போறோம். இப்போ முதல்ல நமக்கு கொடுத்த எண்ண நாம பகா காரணி படுத்திட்டோம். அதுல ஒரே ஒரு பகா எண் மீண்டும் மீண்டும் வந்திருக்கா அப்படின்னு பார்க்கணும். அப்படி மீண்டும் மீண்டும் வரும் ஒரே மாதிரியா உள்ள பகா எண்ணத்தான் அடுக்குகள்ல எழுத முடியும். இங்க 5 பெருக்கல் 5 அப்படிங்கிறது மீண்டும் மீண்டும் வந்திருக்கு. எத்தனை முறை வந்திருக்கு? 2 முறை வந்திருக்கு. 5 பெருக்கல் 5 அப்படிங்கிறத 5 அடுக்கு 2 அப்படின்னு அடுக்கு குறியில எழுதலாம். இப்போ நம்மளோட விடைய அடுக்கு குறியில எழுதணும் இல்லையா? 75 சமம் 3 பெருக்கல் 5 அடுக்கு 2. இதுதான் அடுக்கு குறிய பயன்படுத்தி எழுதக்கூடிய முறை. இப்ப சொல்லுங்க, இந்த காணொளியில நாம என்ன கத்துக்கிட்டோம்? 75 பகா காரணிகளா எழுதுறது எப்படின்னு கத்துக்கிட்டோம். அப்புறமா 75 அடுக்கு குறியீட்டு வடிவத்துல எப்படி எழுதணும் அப்படின்னும் கத்துக்கிட்டோம் இல்லையா? இதே மாதிரி நீங்களும் வேற ஏதாவது ஒரு எண்ணை எடுத்து முயற்சி செஞ்சு பாருங்க. அப்பதான் மனசுல பதியும்.